வணக்கம். இன்றைக்கி தேதின்னு பார்த்து இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை வானிலை அறிக்கை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. நம்ம இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து வானிலை மற்றும் துல்லியமான வானிலை அறிக்கையை மட்டும் தெரியப்படுத்த கொள்கிறோம். என்ன நடக்குதோ அதை மட்டும் சொல்ல போகிறோம், என்ன நடக்க போகுதோ அதை மட்டும் சொல்ல போகிறோம். நம்ம சேனலில் புது புது, அதாவது வெள்ளம் வரப்போகுது அப்படி இப்படின்ற ஆச்சா ஓச்சாரில் எதுவும் சொல்ல போகிறது இல்லை. நம்ம சேனலில் வந்து என்ன நடக்கிறதோ அதை மட்டும் சொல்ல போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம என்ன நடக்க போகுதோ அதை மட்டும் தான் சொல்ல போகிறோம். தற்போது வானிலை பார்க்கலாம். தற்போது வந்து தென்கிழக்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டுள்ளது. இது வந்து மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக நாளை தினமாக உருவாகக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மேற்கு வடமேற்கு திசையில் நகன்று இலங்கையை ஒட்டி நகர்ந்து தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது திசை வந்து மேற்கு வடமேற்கு திசை தான் எடுக்கப் போகிறது. இந்த சுழற்சியானது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. சுழற்சியானது மேற்கு வடமேற்கு திசை தான் எடுத்து இலங்கை வட இலங்கையை ஒட்டி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களில் நாளை தினம் முதல் மழை தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அதீத மழை பொழிவு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் தான் அதிக மழை பொழி பொழியும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து சுழற்சியானது எந்த இடத்துல சுழற்சி இருக்கோ அதுக்கு வடக்கே தான் அதிக மழை பெறும் என்றது உங்களுக்கே தெரியும். வானிலை சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கே தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த சுழற்சி காற்றானது வடக்கே தான் அதிகமாக இருக்கும். இது தென்னிலங்கை தென்னிலங்கை அடைந்த உடனே தென் மாவட்டங்களில் மழை இருக்கும். மேலே மேற்கு நகர நகர்ந்து, அதாவது வடமேற்கு திசையில் நகர நகர டெல்டா மற்றும் வட இலங்கையில் வடகிழங்கை வடகிழங்கை அடையும் போது வடகடலோர மாவட்டங்கள் டெல்டா மாவட்டங்கள் அதீத மழை பொழிவை பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுழற்சி மேலும் நகன்று ஒரு இரண்டு நாட்களுக்கு வட இலங்கையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகத்தான் டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் அதீத மழை பொழிவு ஒரு இரண்டு நாட்களுக்கு தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது இடையில் மேற்கத்திய இடையூறு ஒன்று உருவாகிறது. இதன் காரணமாக இந்த சுழற்சியானது மேற்கு, அதாவது வடமேற்கு திசையில் அன்று ஆந்திரா மற்றும் ஒடிசா நோக்கி நகரும் போல் காரணிகள் கணி கணினி சார்ந்த கணிப்புகள் காட்டுகின்றன. பார்க்கலாம், வரும் நாட்களில் அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு அது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு மழையை கொடுத்து விட்டு தான் செல்லு. அப்படி எப்படி சென்றாலுமே ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல மழையை கொடுத்து விட்டு தான் செல்லும் போல் தெரிகிறது.
நாளை உறுதிப்படுத்தி விடலாம் அது எந்தவாறு எப்படி நகர்கிறது என்று உறுதிப்படுத்தி விடலாம். தற்போதைய நிலவரப்படி அது வந்து டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சுழற்சி தமிழ்நாட்டு ஊடாக நகர்ந்தால் உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் அதீதம் ஒரு ஓரளவுக்கு ஒரு கனமழை முதல் மிக கனமழை எதிர்பார்க்கப்பட்டது. இது வடக்கே சென்றால் அந்த மழையும் இருக்காதே போல் தெரிகிறது. என்ன ப்ரோ இந்த மழை ஏமாற்றி விட்டதான்னு கேட்டிங்கன்னா, இல்லை ப்ரோ, அடுத்து இருக்கிறது. அடுத்த சுழற்சி ஒன்று உருவாகி இது நகர்ந்து போன பின்னாடி பின்னாடி ஒரு சுழற்சி உருவாகிறது. அது கண்டிப்பான முறை இலங்கை ஒட்டி வந்து அனைத்து மாவட்டங்களும் ஒரு நல்ல மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. இந்த சுழற்சியானது மேலும் நகரும் போது நிக நகரும் திசையை பார்த்தீங்கன்னா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த காற்றானது ஃபஸ்ட்டு வட வட தமிழகம் டெல்டா மாவட்டத்தை ஒட்டி தான் வரும்போல் தெரிகிறது. இந்த சுழற்சி தீவிரமடைந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் நல்ல மழை கொடுக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் இது இலங்கை ஒட்டி, அதாவது தென் இலங்கை மன்னார் வளைய வந்தால் அனைத்து மாவட்டங்களும் நல்ல மழை பெற்றிருக்கும். இது மன்னார் வளையோட வராமலே செல்லும் போல் தெரிகிறது. அதாவது டெல்டா, அதாவது வட இலங்கை டெல்டா கடலோரம் அமையும் பொழுது டெல்டா மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் ஒரு நல்ல மழைப்பொழிவை இந்த சிஸ்டத்தின் மூலமாக அமையக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு மூன்று ஒரு இரண்டு நாட்களாக தொடர் மழையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் டெல்டா மாவட்டங்களும் வட மாவட்டங்களும் ஒரு நல்ல மழையை பெற்று ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, ஒரு மேக கூட்டங்கள், திரள் மேக கூட்டங்கள் டெல்டா மாவட்டங்களிலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் ஊடுருவி அங்கங்கே மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. நாளை தினம் பொறுத்த வரைக்கும் பார்க்கலாம். நாளை தினம் ஒரு ஒரு கரெக்டான ஒரு வானிலை தெரிஞ்சிடும். நாளை தினமே தெரிஞ்சிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நெருங்கிருச்சு, நாள் நெருங்கிருச்சு. இனிமேல் வானிலையால் குழப்பக்கூடிய நிகழ்வுகள் உருவாகாது. இப்போயே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருச்சு. இது வந்து டெல்டா மற்றும் வட மாவட்டங்களுக்கு தான் ஒரு நல்ல மழை கொடுக்கும் என்று தெரிந்து விட்டது. அடுத்து வரக்கூடிய நாளுக்கு எந்த அளவுக்கு நிலை கொண்டு எந்த அளவுக்கு ஒரு தீவிர மழை பொழிவை கொடுக்கும் என்று பார்க்கலாம். உள் மாவட்டங்களுக்கு இந்த சிஸ்டத்தின் மூலம் மழை பெறும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் இது கரை கடந்தால் உள் மாவட்டங்கள் ஒரு தீவிர மழை பெற்றிருக்கும். கரை கடக்காமல் வடக்கு வடமேற்கு திசையில் நகரும் போல் தெரிகிறது. இதனால் உள் மாவட்டங்கள் ஒரு லேசான முதல் மிதமான மழை அளவுக்கு மழை இருக்கும் போல் தெரிகிறது. பார்க்கலாம். நாளைக்கு தினம் ஒரு உறுதியான வானிலை அறிக்கையை உங்களுக்காக சமர்ப்பிக்க காத்திருக்கிறேன்.
இது வட இலங்கை வந்தவுடனே இது மன்னார் வலை வந்திருந்தால் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கும். ஒரு தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு வெள்ளப்பெருக்கு இருக்கும். இந்த தீவிரமான நிகழ்வு வந்து மன்னார் வலை வந்தாலே ஒரு தீவிரமான மழையை தமிழ்நாடு ஃபுல்லாக ஏற்பட்டிருக்கும். இது மன்னார் வலை வ வராமல் வடதிசையில் நகரும் போல் தெரிகிறது. அதாவது மேற்கத்திய இழுவர் வந்து இந்த காற்றை, இந்த சிஸ்டத்தை இழுத்து வடக்கே கொண்டு செல்லும் போல் தெரிகிறது. இது புயலாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்பட்ட புயலாக உருவாகாது போல் தெரிகிறது. இந்த சிஸ்டத்தும் எங்களை ஏமாற்றி விட்டுறது மக் ஏமாற்றி விட்டுறது என்று நினைக்க வேண்டாம். அடுத்து இன்னும் ஒரு மாதம் முழுதாக இருக்கிறது. அடுத்த சிஸ்டம் வந்து நம்மளுக்கு நம்ம இலங்கை ஒட்டி வரும்போல் தெரிகிறது. அது பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சிஸ்டம் வந்து டெல்டா மாவட்டங்களில் ஒரு அதீத மழைப்பொழிவு கொடுத்து, அதாவது ஒரு இரண்டு நாட்கள் தொடர்ச்சியான ஒரு மழையை கொடுக்கும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தெட்டாம் தேதிகளில். சென்னைக்கு ஒரு நல்ல மழை இருக்கிறது. இது வடக்கு வடக்கு திசையை நோக்கி நகர்ன்று பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வடக்கு வடமேற்கு சென்னையில் ஒரு அதீத மழை பொழிவு கொடுத்து சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு அதீத மழை பொழிவு கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வடமேற்கு திசையில் நகரும் போல் தெரிகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா மூணாம் தேதிக்கு பிறகு ஒரு சிஸ்டமானது உருவாகி இலங்கையை ஒட்டி வரும்போல் காமிக்கிறது. இந்த சிஸ்டம் மூலம் அனைத்து மாவட்டங்களிலும் ஒரு நல்ல மழை பெறும் போல் தெரிகிறது. எனவே மழை இல்லை என்ற கவலை வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த நாட்களில் நம்மளுக்கு நல்ல மழை இருக்கிறது. ஏன்டா வானிலையை குழப்பி கொண்டே தான் இருக்கிறது இந்த சிஸ்டம் வந்து. நம்மளுக்கு வந்து சொன்னாங்க, வானிலை சொன்னாங்க, நூ அதீத மழை பொழிவே இந்த நவம்பர் மாதம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு மழை இல்லை என்று தான் நம்மளுக்கு கணிப்பாக தெரிகிறது. ஏன்றா சொன்னது ஒன்று செய்வது ஒன்று போல் இந்த மழைப்பொழிவு இருக்கிறது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலை வானிலை அறிக்கையில் தெளிவான வானிலை அறிக்கையை உங்களுக்கான சமர்ப்பிக்க காத்திருக்கேன். நன்றி, வணக்கம்.